என்ன காலகட்டத்தில் இருக்கோம்னா, நான் இளைஞர்கள் பார்த்து கேட்கிறேன், நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்குறிகள் தற்குறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம். அது தவறான அப்ரோச். நம்ம அவங்க கிட்ட பேசல, நம்ம கிட்ட பேசாம போறது நம்மளோட தப்பு. நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல, நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல, நம்ம பேசல. ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல. நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம், பேசலாம். அங்க தலைமைகள் ஒரு ஒரு சுயநல போக போறாங்க. ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே. அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்மளே என்ன பண்றோம்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை நீங்க கொண்டு இருக்கீங்க. அவங்க சங்கிகள் கிடையாது, அவங்க சங்கிகள் கிடையாது.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த காட்சிகள், அதில் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர் நீங்கள் அறிந்த நபர் தான். உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக மாறி இருக்கக்கூடிய டாக்டர் எழிலன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர். அப்படிப்பட்டவர் டிஎம்கேவினுடைய அறிவு திருவிழாவில் பேசிய காட்சிகள் தான் இது. ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தைகளையும் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களையும் தான் அவர் பிரதிபலிச்சிருக்காரு. ஒரு காலகட்டத்தில் பெரியாருக்கு கூடிய கூட்டம், அண்ணாவுக்கு கூடிய கூட்டம், ஏன் கலைஞருக்கு கூடிய கூட்டம், ஸ்டாலினுக்கு கூடக்கூடிய கூட்டம், இது எதை பார்த்துமே மக்களை பார்த்து தற்குறிகள்னு யாருமே சொன்னதில்லை. இப்போ விஜய்க்கு கூடியிருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பார்த்து அவங்க மக்கள், ஓட்டு போடக்கூடியவங்க, நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிற எந்த விதமான நினப்பும் இல்லாம தற்குறிகள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதற்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில எழிலன் அவர்களுடைய பேச்சு இருந்தது. இது திமுக மத்தியில இன்னைக்கு பெரிய சலசலப்பையும் உண்டாக்கியிருக்கு. நிச்சயமாக துணை முதல்வரே ஆடி போயிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பேச்சு தான் இன்னைக்கு எழிலன் அவர்களுடைய பேச்சு. திமுகவினுடைய அறிவு திருவிழா தொடர்பாக, வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் தொடர்பாக தவெகவினுடைய தலைவர் vijay அவர்கள் என்ன சொல்லியிருக்கார், இதை பத்தி தான் நம்ம டீட்டெயில்டா பேச போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம்.
மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasath signature at Gmail dot com. Kalaignar Karunanidhi அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டத்தில், அவர் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருந்த காலமாகட்டும், ஆட்சியை பிடிப்பதற்கு முயற்சி செய்த காலங்களாகட்டும், அப்பெல்லாம் ஒரு விஷயத்துல முடிவெடுக்கும் போது, அது எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் ஆகட்டும், எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட்டணி ஆகட்டும், இது எல்லாத்துலேயுமே தனக்குன்னு பக்கத்துல ஒரு சூப்போவா ஒரு அமைச்சர் மாதிரி ஒரு நபரை வச்சிருந்தார். அவர் தான் பேராசிரியர் அன்பழகன் ஐயா அவர்கள். அப்போ அப்படிப்பட்ட நபர் இப்போ மு க ஸ்டாலினுக்கு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இவங்க எல்லாம் தன்னிச்சையாக தானே முடிவெடுக்கிறாங்க. மு க ஸ்டாலினுக்கு யாரும் இல்லை, பட் உதயநிதி ஸ்டாலினுக்காவது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காருன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் அறிவுஜீவிகளா, பேராசிரியர் அன்பழகனுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடியவங்களான்னு கேட்டா கிடையாது. சரி, இப்போ மு க ஸ்டாலினுக்கு அப்படி ஒரு நபரோ கிடைச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ மருத்துவர் எழிலன் அவர்கள் பேசக்கூடிய பேச்சிலிருந்து புரிஞ்சுக்க முடியுது. திமுகவினுடைய மற்றொரு பேச்சாளராக ஒடுக்கப்பட்ட மற்றும் பட்டியலின மக்களை உதறி தள்ளாதீங்க, அவங்களும் திமுகவினுடைய வாக்குகள் தான் அப்படின்னு அவர் பேசியிருக்கார். நிச்சயமா அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல உண்மை இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு பகுஜன் சமாஜ் கட்சியில நிறைய பேர் உறுப்பினரா மாறி இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு திரைத்துறை மூலியமா ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பாதிக்கப்பட்டவங்களுக்காக படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் மாதிரியான நபர்கள். தான் எந்த அளவுக்கு இந்த சமூகத்துல ஒடுக்கப்பட்டோம் அப்படிங்கிற அந்த வலியும் வேதனையும் அவங்களுக்கெல்லாம் இருக்கு. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள், அது டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாகட்டும், இவங்கெல்லாம் கார்ப்பரேட் கட்சிகளாக மாறிட்டாங்க. இந்த இடம் தான் இந்த பட்டியலின மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கக்கூடியவங்களையும் திமுக பக்கம் போக விடாம தடுக்குது அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் தான். இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறது ஓட்டு போடக்கூடிய மக்கள் வந்து போடக்கூடிய ஓட்டுகள் மூலியமா சொல்லிடுவாங்க. பட் எலெக்ஷன் நெருங்க போகுது, நம்ம அதை பத்தி பேசி ஆகணும். டாக்டர் எழிலன் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இளைஞரணி அவங்க முக்கியமா எங்க போறாங்க அப்படின்னா வெவ்வேறு கட்சிகளை தேடி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, சங்கிகளின் வேலை தான் இது, திமுகவை விட்டு அந்த பட்டியலின மக்களை பிரிப்பதற்கான வேலை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்கார். இருநூறுக்கும் மேற்பட்ட இளம் பேச்சாளர்கள் வந்து குவிந்திருக்கக்கூடிய இடம்தான் இந்த அறிவு திருவிழா அப்படிங்கிற வார்த்தையையும் மையப்படுத்தியிருந்தார். அப்போ நீங்க பேச்சாளர்களா நீங்க உருவாகிறீங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்தப்போ நான்லாம் வந்து ரொம்ப சின்ன பையன். அப்போ வந்து பாரதிதாசனுடைய கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒப்புவிக்கக்கூடிய போட்டி அப்படின்லாம் அரங்கேறும். அப்போ ராவணனை பற்றிய கவிதைகள்லாம் பாரதிதாசனுடைய கவிதைகள்ல இருந்து ரொம்ப பெரிய அளவுல பேசுபொருளா இருந்தது. அந்த கவிதைகள் வந்து திமுகவினுடைய மேடைகள்ல ஒலிக்க தொடங்கியது. நானா அப்போ இளம் பேச்சாளர் தான். அப்போ அந்த டயத்துல பேசி இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே இன்ன வரைக்கும் மனசை விட்டு அகலவே இல்லை. அப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, இன்னைக்கு அந்த செயல்பாடுகள்ல இருந்து அவங்க பின்னோக்கி போயிட்டாங்களோ அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல புதிதாக தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியும் உருவாகியிருக்கு. மக்கள் மன்றத்துல அவங்களுக்கு பெரிய அளவுல செல்வாக்கு இருக்கு. இதை பொறுத்து கொள்ள முடியாம தாவேக்காவை பார்த்து நீங்க தற்குறிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூற்று தான் தப்பானது அப்படிங்கிறத dmk இப்ப அனலைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க பட்டியலின மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் வந்து திருமாவளவன் மூலியமா நாங்க கைக்குள்ளதானே வச்சிருக்கோம் அப்படின்னு dmk பெருமை பேசிக்க முடியாது. காரணம் என்னன்னா அவங்க திமுக உடையும் இல்லை, விசிகாவோடையும் இல்லை, அதுதான் உண்மை. அப்போ இந்த மக்கள் எல்லாமே தான் யார்கிட்ட போறது அப்படிங்கிறத அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க. பதவிகள் அதிகமாக கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில பிஜேபி பக்கம் போய் அவங்க சாயக்கூடிய சூழல் தான் இருக்கு. இதை தடுத்து நிப்பாட்டக்கூடிய ஒரு கட்சியாக தான் தவெக அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் மலர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ தாவேகாவினுடைய தலைவர் vijay தற்குறி கூட்டத்தின் தலைவரா அப்படிங்கிற கேள்விலாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே அவர் அதற்கான தலைவர் அல்ல, தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்ற போகக்கூடிய தலைவராக உருமாறி கொண்டிருக்கிறார். கரூர் ஈவெண்ட்ல இருந்து ஒரு மாசம் கழிச்சு ரொம்ப பொறுமையா நிதானமா அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணி ஒரு சிம்பத்தியாக இருக்கட்டும், அந்த மக்களுடைய மனசுல ஒரு குடும்பம் கூட vijay வந்து எதிராளி அப்படின்னு சொல்லவே இல்லை. செத்து போயிட்டான் இருந்தாலும் கூட vijay வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் போது அதை அத்தனை பேர் ஏத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது கற்பனையிலையும் தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு விஷயம். அது விஜய்க்கு சாத்தியமா இருக்குங்கும் போது அவர் கரூர் ஈவெண்ட் மூலியமா அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போயிட்டார். நாடாளுவதற்கு தகுதியுடைய மனிதனாக தன்னை உருமாத்திக்கிட்டே போயிட்டு இருக்காரு vijay. dmk சைட்ல இருந்து ஒரு பெரிய சறுக்கல் இருக்குங்கிறத உண்மையிலேயே உணரணும். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த அறிவு திருவிழாவில் ஏடிஎம்கேவை வசப்பாடக்கூடிய நிகழ்வுகளை அரங்கேற்றினார். டிவிகாவினுடைய இளைஞர் கூட்டத்தை பார்த்து தற்குறிகள்னு பேசினார். இதுதான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட இல்லைன்னு ஏடிஎம்கே சைட்ல விமர்சனம் பண்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. டிவிகாவினுடைய தலைவர் விஜய்க்கு அந்த அரசியல் நாகரிகம் இருக்கான்னு கேட்டா அவர் எந்த கட்சியையும் பெரிய அளவில் விமர்சனம்ங்கிறது பண்ணவே இல்லை. அவர் முக்கியமாக எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட டிஎம்கேவை இப்போ ஆட்சியிலிருந்து அகற்றணும் அப்படிங்கிறது தான். நீங்க அடிக்கணும்னா உங்களுடைய எதிரி ரொம்ப பெரிய அளவில் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு எதிரியை தான் அவர் சூஸ் பண்ணியிருக்கார். அந்த வகையில நண்பனாக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் vijay அவர்கள் தெளிவா தான் தன்னுடைய அரசியல் காய் நகர்த்தல பண்றார். இதுதான் கள அரசியலாகவும் களத்தினுடைய யதார்த்தமாகவும் நம்மளால பார்க்க முடியுது. திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் இந்த அறிவு திருவிழாவில் பேசிய விஷயத்தையும் இந்த இடத்துல நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். அதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், கலைஞர் அவர்கள் முரசொலி பத்திரிகையில ஒரு வார்த்தை எழுதியிருப்பார். அது என்ன வார்த்தைனா ஆண்டி போண்டி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். இதே இது பார்ப்பனர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி சார்ந்த ஒரு பேப்பர்ல மாமா மாமின்னு இருக்கும், அவங்களுடைய வார்த்தைகள் தான் அதில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி காமிச்சிருப்பாங்க. கலைஞர் இருந்தப்போ இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் அடக்குமுறைக்கு எதிராக போராடணும் துடிக்கக்கூடிய மக்களுக்காகவும் எழுதிய எழுத்துக்கள் தான் முரசொலியில பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு, அதிகமான அளவுல விற்கப்பட்டுச்சு. கலைஞருக்கு பிறகு முரசொலி பேப்பருடைய எண்ணிக்கைங்கிறதும் விற்பனைங்கிறதும் கம்மியாயிடுச்சு. இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ வாக்குகளும் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் தானே இருக்கும். அப்போ இந்த மக்களுக்காக போராடக்கூடிய கட்சி திமுக இப்போ இல்லை அப்படிங்கிறத மக்கள் உணர தொடங்கியிருக்காங்க. அந்த இடம் ஒரு சர்க்கிள் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கணும் திமுக.
திரைப்படங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வேற ஒரு மொழிதான், சமஸ்கிருதம் கலந்த மொழிதான் அங்கே பேசப்பட்டது. நம்முடைய மொழி, நம்முடைய சாதாரண மக்களுடைய வலி மொழி எதுவுமே அங்கே இடம் கிடையாது. ஆனால் திராவிட இயக்கம் என்ன செஞ்சதுன்னா, அந்த மொழியை யார் தமிழை அவர்களுடைய தமிழாக மாற்றி வைத்திருந்தார்களோ, யார் இலக்கியத்தை, மேடையை, திரையுலகத்தை தன்னுடையதாக மாற்றி வெகு ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய செய்திகளை கூட தனக்கு தான், தான் சொல்ல நினைக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் சொல்ல முடியும்னு மாத்தி வச்சிருந்தாங்களோ, அதை உடைத்தது திராவிட இயக்கம்.
அஸ்திவாரம் இல்லாத அட்டை அப்படின்னு தவெகவை பார்த்து இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய பேச்சு, அதிமுக தவெகவினுடைய முதுகில் ஏறி சவாரி செய்து செய்ய நினைக்கிறது அப்படின்னு எடப்பாடியை விமர்சிக்கக்கூடிய அவர் தாங்கள் செஞ்சிருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை விமர்சிக்கலாம். பாஜக உள்ள வந்துரும் பாஜக உள்ள வந்துருங்கிற வார்த்தையை தான் மையப்படுத்துறாங்களே தவிர தவெக பெரிய அளவுல இங்க பிரம்மாண்டமாக மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கல. தவெகவினுடைய தலைவர் vijay அவர்கள் இந்த அறிவு திருவிழா பற்றி ரொம்ப அழகா சில விஷயங்களை மையப்படுத்தி பேசியிருக்கார். திமுகவினுடைய முக்கிய கொள்கையாக இப்போ அவங்க வச்சிருக்கிறது தவெகவை எதிர்க்கிறது மட்டும்தான் அப்படிங்கிற அளவுக்கு மனநிலை போயிட்டாங்க அப்படிங்கிறத vijay அவர்கள் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திமுகவினுடைய கொள்கையும் கோட்பாடும் இப்போ அடியோடு மாறிடுச்சு, அவங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவங்க பேசலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, அவங்க பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே விஜயினுடைய வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே திமுகவை முழுவதுமாக விமர்சனம் செய்தும் இந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை தாவேக்காவால் மட்டுமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மையப்படுத்தி பேசியிருக்காரு. கடைசியா அவர் உதிர்த்திருக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது எல்லா வகையிலும் கபட நாடகம் ஆடக்கூடிய திமுகவின் அவல ஆட்சி லட்சணங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தியே தீர்வோம், இதெல்லாம் வெறும் சாம்பிள் தான் அப்படிங்கிற சொல்லியிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்களோடு மக்களாக இணைந்து நின்று இந்த அவதூறு மன்னர்கள் யார் என்று மக்களுக்கு உணரச் செய்து ஆட்சி பீடத்தில் அமருவதற்கான எல்லா வேலைகளையும் தவெக செய்யுங்கிறதோட முடிச்சிருக்கார். இப்படி தவெகவினுடைய தலைவர் அவர்களுடைய கூற்று அப்படிங்கிறது ரொம்ப ரியாலிட்டியா இருக்கு.
அதே நேரத்தில் டாக்டர் எழிலன் அவர்கள் பேசி இருக்கக்கூடிய அந்த பேச்சுக்களும் திமுகவை தங்களை தாங்களே மறுபரிசீலனை செய்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்கியிருக்கு. இந்த விமர்சனங்களை திமுக சீர்தூக்கி பார்ப்பாங்களா, இல்லை அப்படியே விட்டுட்டு கிராஸ் பண்ணி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போவாங்களாங்கிறது தெரியாது. பட் இந்த தற்குறி கூட்டம் நிச்சயமாக நாளைக்கு ஓட்டு போடும்போது அவர்கள் தற்குறி அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் அப்படிங்கிற இடத்த நோக்கி முன்னேறி போயிட்டு இருக்காங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Prasath Signature Media Broadcasting Private Limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasath signature at Gmail dot com.